My role here as a mediator, I won't give any advice. தமிழில் வந்து என்னோட பணி இங்கே வந்து நடுஸ்தராக இருக்கிறது. இது மூலிமா நீங்கள் வந்து ஒரு நல்ல அக்கம் பக்கம் வீட்டாராக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து வாழ்க்கை மாறணுமா வேண்டாமா, இல்லை அதே மாதிரியான வாழ்க்கையில் இருக்க போகிறீங்களா? Kata mediator, jangan minta sama saya untuk jawapan. Saya tak kasih. Pasal apa? Saya tak tinggal kat sana. 你莫参详，mana 会使？还是讲你有代志咧，点来，毋是你的囡仔咧，隔壁的人来。அங்கே எழுத்து மூலியமாக எழுதியிருப்பாங்க, இதனால இங்கே வந்து சமரச தீர்வுக்கு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா கதை அப்படியே பெரட்டி அடிச்சிடும், வேறு மாதிரியா இருக்கும். அதான் உண்மை. ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் எப்படி கீரியும் பாம்புமா வந்தோம், அப்படி உட்காந்துருந்தாங்க, நாங்கள் இப்படி உட்காந்துருந்தோம், மூஞ்சி கூட பார்த்து உட்காரல. ஆனால் இப்போ நீங்கள் பேசின பிற்பாடு பாருங்கள், நாங்கள் சிரிச்சுக்கிட்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை மாதிரி இருந்துச்சு. நான் வந்து நடுஸ்தர் இப்போ பொது தொண்டில் வந்து மொத்தமாக 25 ஆண்டுகளாக நான் நடுஸ்தராக இருக்கேன். அப்போ வந்து சட்ட அமைச்சர் கீழே சிஎம்சின்னு சொல்லுவாங்க, கம்யூனிட்டி மீடியேஷன் சென்டர். அதில் இருக்கும்போது 2-3 வருஷம் கழித்து அப்புறம் Tribunal for Maintenance of Parents, பெற்றோர்கள் மன்றம். பிள்ளைங்க சமயத்தில் பெற்றோர்களை புறக்கணித்துடுறாங்க. அந்த சூழ்நிலை இருக்கும்போது பெற்றோர் வயசான காலத்தில் எங்களுக்கு பிள்ளைங்க இருந்தும் பிள்ளைங்க இல்லாத மாதிரி இருக்குது, பார்க்க மாட்றாங்க, வர மாட்றாங்க. நடுஸ்தராக இருந்து பேசி இது பண்ண, ஆங்கிலத்தில் இமோஷ்னல்னு சொல்லுவாங்களே, சமயத்தில் வார்த்தைகளை விட்டுருவாங்க. நடுஸ்தர் பணி செய்யும்போது we must not lose our heart. நான் நானாகவே இருக்கணும். இது அவங்க குடும்ப பிரச்சனை, அவங்க தான் தீர்க்கணும், நான் தீர்க்கக்கூடாது. நானும் தீர்க்க மாட்டேன், ஏன்னா அது என்னோடய பணி இல்லை. நான் நடுஸ்தராக இருக்கணும்னாக்கா ஆலோசனை கொடுக்கக்கூடாது, நான் ஆலோசகர் இல்லை. நீங்கள் தான் உங்கள் குடும்ப பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைக்கணும். நான் நடுவில் இருந்து கேள்விகள் கேட்பேன். நீங்கள் உங்கள் மனசார நீங்கள் பேசுங்க. சமயத்தில் வேதனையாக இருக்கும், விலகினதுனால கண்ணீர் விடுங்க, குமுறுவீங்க. ஆனால் மரியாதையாக இருக்கணும். பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கேட்டுக்கொள்வேன். இது வந்து உண்மையிலே எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியம்னு தான் சொல்லுவேன். நிறையா பேரும் சொல்லியிருக்காங்க, நடுவர் இருக்கிறவங்க, எப்படி சார் நீங்கள் இதை வந்து இப்படி அவங்க வெளியே பேசும்போது ரொம்ப காரசாரமாக பேசுனாங்க, தகாத முறையெல்லாம் பேசுகிறாங்க, எப்படி நீங்கள் உள்ளார கொண்டு போய் அமைதியாக ஆக்கிட்டீங்க? நான் சொல்லுவேன், தயவுசெய்து மதிப்பு கொடுங்க எல்லாருக்கும். எப்படி வளர்த்துருக்கோம் பிள்ளைங்களை, எப்படி கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து புறக்கணிக்கிறாங்க, பார்க்க கூட வர மாட்றாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து எப்படி எவ்வளோ நாள் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கோம், வேதனையோடு இருந்திருக்கோம், சாப்பாடு இருந்து கூட சாப்பிட முடியாமல் இருந்திருக்கோம். அந்த மாதிரி சொல்லும் போது இமோஷனல்னு சொல்கிறாங்களே, மனவேதனை சொல்லும் போது அழுகை நிப்பாட்ட முடியாது. நான் சொல்லுவேன் ஒரு அளவுக்கு, ஆனால் மனிதர்கள் அல்லவா. அப்போ ரொம்ப காரசாரமாக போணுச்சுனாக்கா ப்ரைவேட் செஷன்னு சொல்லுவோம். தனிப்பட்ட முறையிலே ஒரு ஒரு தொழிலர்களை பெற்றோர்கள் மட்டும் தனியாக பேசுவேன், பிள்ளைங்களை வெளியே போக சொல்லிடுவேன். அது முடிஞ்ச கையோட பிள்ளைங்களை வர வச்சுட்டு பெற்றோர்கள் பேர் சொல்லுவேன். இவங்க கதை கதையாக சொல்லுவாங்க பிள்ளைங்க இல்லாத போது. அதே மாதிரி பிள்ளைங்க வரும்போது பெற்றோர்கள் அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாது சார், நாங்கள் பட்ட கஷ்டம் சின்ன பிள்ளை ரொம்ப டார்ச்சரிங், ரொம்ப வேதனைகள், அப்படியெல்லாம் இருந்து வாழ்ந்து நாங்கள் சொந்தமாக வேலை செஞ்சு படித்து இவ்வளோ தூரம் வருவோம். எங்கள் அப்பா வந்து மதுவானத்திலே கிடப்பார். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் எங்களுக்கு ரொம்ப கேவலமாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுங்க வந்து சமயத்தில் வந்து பேசுவாங்க, போவாங்க, என்ன சத்தம் மாதிரியா பிள்ளைங்களை இப்படி அடிக்கிறீங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. என் பிள்ளை நான் என்ன வேணுமா செய்வேன், உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவார். ஏன்னா பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கும் ஆவேசம் அடைவாங்க. அப்போ அவங்க வெளியே போயிட்டாங்கனாக்கா நான் கூப்பிட முடியாது. உங்களுக்கு ஒரு தீர்ப்பு காணணும், அதனால தான் நீங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஒதுக்கிங்க. நான் சொல்கிறது சுலபமாக இருக்கும், ஆனால் நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு எனக்கும் தெரியும். நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, சில இத்தனை வருஷம் ஆண்டு காலமாக அதை செஞ்சுருக்கேன். சில குடும்பம் வந்து இந்த மாதிரி செஞ்சேன், அது வேலை செய்யுது. உங்களுக்கும் அது வேலை செய்யும் நான் நம்புகிறேன். நல்ல தீர்ப்பு உங்கள் கையில் இருக்குது, பிள்ளைங்க கையில் இருக்குது, என்கிட்ட இல்லை. நிச்சயமாக ஆங்கிலத்தில், அடுத்தது ரெண்டாவது வந்து தமிழ் மொழியில், அப்புறம் மலாய் மொழியிலையும் செய்வேன். இன்னொன்று வந்து சீனாவோட ஹொக்கேன்னு சொல்லுவாங்க. குடும்பத்தினர்களுக்கு, அக்கம் பக்கம் குடியிருப்பாளர்களுக்கு, தொழிலாளர் தொழிலாளி அவங்களுக்கும் சேர்த்து, நண்பர்கள் உறவுகள் முறை வந்து இந்த மாதிரி அவங்களுக்கும் செய்கிறது. மொதல் வந்து 5 வருஷத்துக்கு பிற்பாடு கிடச்சிது, அப்புறம் 10 வருஷத்துக்கு பிற்பாடு, இது வந்து 15 வருஷம்னு நினைக்கிறேன். வார்த்தையால் எப்படி சொல்கிறது, மன திருப்திமா. அதுதான் நான் ஒரு சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு கிளம்புறாங்களே. வெறுப்போடு வந்தவங்க 90 விழுக்காடு எல்லாம் ஆத்திரத்தோடு தான் வரோம், பேச மாட்டோம், இல்லை எனக்கு தெரியாது தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் போகும்போது புன்னகையோடு போகும்போது அந்த ஒரு சந்தோஷம் எந்த ஒரு பொருளோ பொருளாதாரமோ ஈடாகாது.